Namaste friends, welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா மட்டன் லிவர் பெப்பர் ஃப்ரை. ஈஸியான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மட்டன் லிவர் பெப்பர் ஃப்ரைவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். கால் கிலோ மட்டன் லிவர், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி சின்ன சைஸ், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், மூணு டேபிள் ஸ்பூன். கடுகு உளுந்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேல் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்ல, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துருவோம். தூளுப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். இது கல்லுப்பு சேர்க்க வேண்டாம், தூளுப்பே சேர்த்துருவோம். இது ஃப்ரே தானே செய்கிறோம், அதுக்காக தூளுப்பு சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் வதங்கட்டும் தக்காளி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஈருள்ளி டொமேட்டோ நல்லா வதங்கிருச்சு. மட்டன் லிவரை இதில் சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், பெப்பர் தூள் அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது முன்னா சேர்த்துக்கோங்க. இது முன்னாடியே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கோங்க. மட்டன் லிவர் சேர்க்கறதுக்கு முன்னாடியே அதை சேர்த்துக்கணும். நல்லா வதங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு மூணு நிமிஷம் வேக வைப்போம், மூடி போட்டு.
நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்துட்டு புதினா, கொத்தமல்லி சொப்பை இதில் சேர்த்துருவோம். இப்போது mutton liver pepper chicken ready ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye friends.